வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் பண்ணக்கூடாது நிறைய விஷயங்களை சொல்ல போறீங்க. முதலாவதாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம்,
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மேஷம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சந்தோஷமான விஷயங்களை புதுப்பிச்சுக்கணும். புதுசாக ஏதாவது செய்கிறது மூலிமா ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னா தாராளமாக வந்து செய்யலாம். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அதை சார்ந்த காரியங்களை வந்து செய்யணும் அப்படின்றது அப்படின்ற மாதிரி இருக்குது.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்யக்கூடாதுன்னா, எல்லார்கிட்ட இருந்தும் விலகி இருக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து சம்டைம்ஸ் நெருக்கமானவங்க கிட்ட இருந்து கூட விலகி இருக்கிற மாதிரி அந்த ஆக்ஷன்ஸ் வந்து மேற்கொள்வாங்க. ஸோ அதை தவிர்த்துக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour orange and white colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
மேஷம் இவங்களுக்கான angel number six forty four. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்தால் கூட அதுலேயும் பேலன்ஸ்டாக இருப்பாங்க. இதையும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போக மாட்டாங்க. அது கொண்டு போகாத அளவுக்கு இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் சில விஷயங்களை க்ரியேட் பண்ணுவாங்க, பிளான் பண்ணுவாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ஒரு தனி அந்த தைரியமும் அவங்களுக்கு வந்து உண்டாகும்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
மேஷம் இவங்களுக்கான murugan message. முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இந்த வாரம் எங்கே போனாலும் ஒரு சின்ன வேலை வந்து எடுத்துகிட்டு போகணும். நம்ம குட்டியாக கூட வேல் வந்து நம்மளோட வேலட்லேயோ இல்லை மொபைல் வால்பேப்பர்லேயோ எப்படியோ அந்த வேல் தொடர்ந்து பார்க்கணும். இல்லை பெஸ்ட்டாக வேலை வந்து குட்டியான சைஸில் வேலை வந்து அவங்களோட பேக்கெட் வேலட் எங்கேயா வச்சுக்கணும். ஸோ எங்கே போனாலும் வேல் வந்து அவங்க கூடவே இருக்கணும். அந்த வேலானது அவங்கள கரெக்டாக வழி நடத்தும், வரக்கூடிய ஆபத்துல இருந்தும் தடுத்து காக்கும் அப்படின்றது அவங்களுக்கான முருகர் மெசேஜாக இருக்குது.
உங்க கூட வந்து எப்பயுமே வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்குமே அது பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிறதா மேஷராசி அன்பர்களுக்கான இந்த வாரம் murugan message. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மேஷராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.